வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், காலையிலே ஒரு சோகமான ஒரு செய்தி. தமிழக பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய அப்பா குமரி ஆனந்தன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் உடல்நலக் குறைவு காரணமாக இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. குமரி ஆனந்தன் ஐயாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் காங்கிரசுடைய மிகப்பெரிய ஒரு விஸ்வாசி. எப்படிப்பட்ட விஸ்வாசினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலகட்டத்தில் எப்படி இப்ப பாஜக அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டாம் அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய கருத்து அதுதான், திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம், அது திமுகவோடையும் சரி அதிமுகவோடையும் சரி, நம்மளுடைய தலைமையில ஒரு மூன்றாவதாக ஒரு ஒரு அணி ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா டெஃபினட்டா ரெண்டு மூணு தேர்தலில் நம்ம ஆட்சிக்கே வர முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருல. இதே மாதிரியான ஒரு சூழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அப்ப நரசிம்மராவ் என்ன பண்றாரு அப்படின்னா தொண்டர்களுடைய அந்த எண்ண ஓட்டத்தை தாண்டி மீறி அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாரு நரசிம்மராவ். அப்ப சத்தியமூர்த்தி பவன்ல பயங்கரமான ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில பயங்கரமா கடுப்புல இருக்காங்க தொண்டர்கள். அப்ப காங்கிரஸ்ல இருந்து குமரி ஆனந்தன் ஐயா தான் வெளியேறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்துல குமரி ஆனந்தன் ஐயா வெளியேறல. ஏன்னா கட்சியுடைய தலைமைக்கு எதிராக நம்ம பண்ணிட முடியாது, வெளியே வந்துட்டோம் அப்படின்னா தலைமையை மீறின மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு கட்சி மீது இருந்த விசுவாசத்தின் காரணமாக குமரி ஆனந்தன் ஐயா அவர்கள் கட்சியிலே இருந்தாரு. மூப்பனார் வெளியே வராரு, கட்சி உடையுது, அதுக்கப்புறம் வந்து அரசியல் களம் மாறுது. அப்போ எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, குமரி ஆனந்தன் ஐயா அவர்கள் ஒரு நல்ல தேசியவாதி, ரெண்டாவது மிகச்சிறந்த தமிழ் பற்றாளர், மூணாவது அவர் கட்சி மீது காங்கிரஸ் மீது ஒரு பெரிய ஒரு விசுவாசி, காங்கிரஸ் கட்சி மீது ஒரு பெரிய விசுவாசம் இருக்கிறவர் குமரி ஆனந்தன் ஐயா அவர்கள். அவர் உடல்நல குறைவு காரணமாக இறந்து போயிட்டாரு. ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். தந்தையை இழந்து வாடக்கூடிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களுக்கு ஆறுதலை நம்ம சேனல் சார்பாக நம்ம சொல்லிக்கலாம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? திமுக அமைச்சர் கே என் நேருடைய வீடு, அவருடைய பையன் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு இருக்கார்ல அவருடைய வீடு, அடுத்து கே என் நேருடைய சகோதரர் மறைந்த ராமஜெயமுடைய வீடு, கே என் நேருடைய இன்னொரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரன், இவங்க வீடுகள் எல்லாம் அமலாக்கத்துறை கடந்த இரண்டு நாட்களாக சோதனை வந்து நடத்தி இருக்காங்க. இந்த சோதனையுடைய முடிவில் நேற்று என்ன பண்ணிட்டாங்க இடி அப்படின்னா, கே என் நேருடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை விசாரணைக்கு கூட கூட்டிட்டு போயிட்டாங்க. நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இடி அலுவலகத்தில் நேருடைய சகோதரருக்கு சகோதரரை விசாரணை நடத்த தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கும் விசாரணை தொடருது அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது டாபிக் ரெண்டு. ஸோ அமலாக்கத்துறை திமுக அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தொடர்புடைய இடங்கள்ல தொடர்ந்து ரைடு நடத்துறதை பார்க்கும்போது, நேருடைய சகோதரரை ஆபீஸ்க்கே கூட்டிட்டு போய் விசாரணை நடத்துறதை பார்க்கும்போது ஒரு பெரிய சிக்கல்ல கே என் நேரு இருக்காரோ அப்படிங்கிறத யோசிக்க தோணுது. இதனால திமுகவுடைய அமைச்சர்கள், திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்லாம் பயங்கர அப்செட்ல இருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக், நம்ம மீடியாக்களுடைய லட்சணம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு காமெடி மாதிரி ஒரு ஸ்டோரியை பார்க்க முடிஞ்சிச்சு சமூக வலைதளத்துல. நம்ம மீடியாக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க?
திமுக ஆட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை எடுத்து டிபேட் வந்து நடத்த மாட்டாங்க. பாஜக கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை, பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவர் யாரு, அதிமுகக்குள்ள ஒரு விரிசலா, இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனையா அப்படின்னு ஒன்று அதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றியோ இல்லை பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றியோ தான் மீடியாக்கள் டிபேட் ஷோ வந்து நடத்துறாங்க. திமுக ஆட்சியில் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு டிபேட் ஷோவும் நடத்த மாட்டாங்க. தமிழக மீடியாக்கள் எப்படி வந்து ஒரு சின்ன விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. சட்டப்பேரவைக்கு அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா கருப்பு சட்டை அணிந்து வராங்க. செங்கோட்டையன் அவர்களும் கருப்பு சட்டை வந்து அணிஞ்சிருக்காரு. இப்போ எல்லா அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கருப்பு சட்டையில இருக்கக்கூடிய பட்டனும் கருப்பு கலர்ல இருக்கு. ஆனா செங்கோட்டையன் அவர்களுடைய கருப்பு சட்டையில இருக்கக்கூடிய அந்த பட்டன் இருக்கு பாத்தீங்களா, அது வெள்ளை கலர்ல இருக்கு. உடனே மீடியா, அது எப்படி எல்லா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பட்டனும் கருப்பு கலர்ல இருக்கு, ஆனா செங்கோட்டையனுடைய சட்டையில இருக்கக்கூடிய பட்டன் மட்டும் வெள்ளை கலர்ல இருக்கு, அதிமுக இன்னொரு ஒரு பெரிய பிளவை சந்திக்க ரெடி ஆயிடுச்சா, அதிமுக மீது அதிருப்தியில இருக்காரா செங்கோட்டையனு, ஏன்னா அவருடைய பட்டன் கலர் பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் இப்படிதான் இவங்க எட்டு மணியில டிபேட் ஷோ நடத்துறாங்க பாத்தீங்களா, இப்படிதான் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கே அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. பொதுமக்களே தமிழக மீடியாக்களை காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இப்ப தெரியுது. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. குஜராத்ல காங்கிரசுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை வந்து செலுத்தியிருக்காங்க. ராகுல் காந்தி மாலை போடக்கூடிய ஒரு வீடியோ வைரலா ஷேர் ஆகுது. இப்போ பாஜக ராகுல் காந்திக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்க. சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலைக்கு மரியாதையாக மாலை போடுறாரான்னு பாருங்க. சும்மா தூக்கி போற மாதிரி மாலையை போட்டு வந்திருக்காரு ராகுல் காந்தி. இதுதான் இந்தியாவுடைய இரும்பு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க பாஜக. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.